Captain சொல்ற மாதிரி யாரும் போகும்போது ஒன்றும் கொண்டு போக போறதில்ல. அருணா கொடியை கூட எடுத்து விட்டு தான் புதைக்கிறாங்கன்னு தலைவர் சொன்னதுதான் உண்மை. பீகார்ல இருந்து வந்த குடும்பம் இன்னைக்கு பாலியல் வன்கொடுமையால் ஒரு குடும்பத்தையே கொலை செய்திருக்காங்க. இது மிக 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 கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். பிழைப்பதற்காக தமிழ்நாட்டுக்கு வந்த ஒரு குடும்பத்திற்கு நேர்ந்த கதி இனி யாருக்கும் இனிமேல் தமிழ்நாட்டில் இது மாதிரி நடக்கக்கூடாது. ஏன்னா தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்தணும். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு தான் நம்ம பேர் பெற்றிருக்கோம். இது தவறு. அதே மாதிரி மதுரையில ஒரு அரசு அதிகாரி தவறை சுட்டி காட்டதுனால பெட்ரோல் ஊத்தி எரிக்கப்பட்டிருக்கார். இவனுங்களுக்கெல்லாம் தூக்கு தண்டனை கொடுக்கணும். அந்த அம்மாவை எரித்தவராக இருப்ப அந்த அவருக்கும் சரி, ஒரு பீகார் குடும்பத்தை அழித்தவர்களுக்கும் கட்டாயம் தூக்கு தண்டனை கொடுக்கணும். அப்பதான் இனிமேல் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காது. அதே மாதிரி நேற்று பலம் காரணம் டாஸ்மாக்கு, கஞ்சா போதை விற்பனை, சட்டம் ஒழுங்குதான். இங்க ஜாதி பிரச்சனையும் அதிகமாக இருக்கு. இதெல்லாம் தடுக்கப்படணும். போகும்போது எல்லாம் என்ன கொண்டு போக போறோம்? captain சொல்ற மாதிரி யாரும் போகும்போது ஒன்றும் கொண்டு போக போறதில்ல. அருணா கொடியை கூட எடுத்து விட்டு தான் புதைக்கிறாங்கன்னு தலைவர் சொன்னதுதான் உண்மை. அதுதான் உண்மை. கடவுள் ஒரு தலைவர் கடவுள் மாதிரி வாழ்க்கை தத்துவத்தை சொல்லிட்டு போயிருக்கார். நாம் இருக்கும் காலம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு போறாம ஈகோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதெல்லாமே இல்லாம அனைவரும் சந்தோஷமா அமைதி பூங்காவாக தமிழ்நாடு இருக்கணுன்றதுதான் தேமுதிகவினுடைய எண்ணம், கோரிக்கை எல்லாம். எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னா நான் captain சொல்ற மாதிரி யாரும் போகும்போது ஒன்றும் கொண்டு போக போறதில்ல. அருணா கொடியை கூட எடுத்து விட்டு தான் புதைக்கிறாங்கன்னு தலைவர் சொன்னதுதான் உண்மை. பீகார்ல இருந்து வந்த குடும்பம் இன்னைக்கு பாலியல் வன்கொடுமையால் ஒரு குடும்பத்தையே கொலை செய்திருக்காங்க. இது மிக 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 கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். பிழைப்பதற்காக தமிழ்நாட்டுக்கு வந்த ஒரு குடும்பத்திற்கு நேர்ந்த கதி இனி யாருக்கும் இனிமேல் தமிழ்நாட்டில் இது மாதிரி நடக்கக்கூடாது. ஏன்னா தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்தணும். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு தான் நம்ம பேர் பெற்றிருக்கோம். இது தவறு. அதே மாதிரி மதுரையில ஒரு அரசு அதிகாரி தவறை சுட்டி காட்டதுனால பெட்ரோல் ஊத்தி எரிக்கப்பட்டிருக்கார். இவனுங்களுக்கெல்லாம் தூக்கு தண்டனை கொடுக்கணும். அந்த அம்மாவை எரித்தவராக இருப்ப அந்த அவருக்கும் சரி, ஒரு பீகார் குடும்பத்தை அழித்தவர்களுக்கும் கட்டாயம் தூக்கு தண்டனை கொடுக்கணும். அப்பதான் இனிமேல் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காது. அதே மாதிரி நேற்று பலம் காரணம் டாஸ்மாக்கு, கஞ்சா போதை விற்பனை, சட்டம் ஒழுங்குதான். இங்க ஜாதி பிரச்சனையும் அதிகமாக இருக்கு. இதெல்லாம் தடுக்கப்படணும். போகும்போது எல்லாம் என்ன கொண்டு போக போறோம்? captain சொல்ற மாதிரி யாரும் போகும்போது ஒன்றும் கொண்டு போக போறதில்ல. அருணா கொடியை கூட எடுத்து விட்டு தான் புதைக்கிறாங்கன்னு தலைவர் சொன்னதுதான் உண்மை. அதுதான் உண்மை. கடவுள் ஒரு தலைவர் கடவுள் மாதிரி வாழ்க்கை தத்துவத்தை சொல்லிட்டு போயிருக்கார். நாம் இருக்கும் காலம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு போறாம ஈகோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதெல்லாமே இல்லாம அனைவரும் சந்தோஷமா அமைதி பூங்காவாக தமிழ்நாடு இருக்கணுன்றதுதான் தேமுதிகவினுடைய எண்ணம், கோரிக்கை எல்லாம். எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு தான் நான் captain சொல்ற மாதிரி யாரும் போகும்போது ஒன்றும் கொண்டு போக போறதில்ல. அருணா கொடியை கூட எடுத்து விட்டு தான் புதைக்கிறாங்கன்னு தலைவர் சொன்னதுதான் உண்மை. பீகார்ல இருந்து வந்த குடும்பம் இன்னைக்கு பாலியல் வன்கொடுமையால் ஒரு குடும்பத்தையே கொலை செய்திருக்காங்க. இது மிக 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 கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். பிழைப்பதற்காக தமிழ்நாட்டுக்கு வந்த ஒரு குடும்பத்திற்கு நேர்ந்த கதி இனி யாருக்கும் இனிமேல் தமிழ்நாட்டில் இது மாதிரி நடக்கக்கூடாது. ஏன்னா தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்தணும். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு தான் நம்ம பேர் பெற்றிருக்கோம். இது தவறு. அதே மாதிரி மதுரையில ஒரு அரசு அதிகாரி தவறை சுட்டி காட்டதுனால பெட்ரோல் ஊத்தி எரிக்கப்பட்டிருக்கார். இவனுங்களுக்கெல்லாம் தூக்கு தண்டனை கொடுக்கணும். அந்த அம்மாவை எரித்தவராக இருப்ப அந்த அவருக்கும் சரி, ஒரு பீகார் குடும்பத்தை அழித்தவர்களுக்கும் கட்டாயம் தூக்கு தண்டனை கொடுக்கணும். அப்பதான் இனிமேல் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காது. அதே மாதிரி நேத்து பல காரணம் டாஸ்மாக், கஞ்சா போதை விற்பனை, சட்டம் ஒழுங்குதான். இங்க ஜாதி பிரச்சனையும் அதிகமாக இருக்கு. இதெல்லாம் தடுக்கப்படணும். போகும்போது எல்லாம் என்ன கொண்டு போக போறோம்? captain சொல்ற மாதிரி யாரும் போகும்போது ஒன்றும் கொண்டு போக போறதில்ல. அருணா கொடியை கூட எடுத்து விட்டு தான் புதைக்கிறாங்கன்னு தலைவர் சொன்னதுதான் உண்மை. அதுதான் உண்மை. கடவுள் ஒரு தலைவர் கடவுள் மாதிரி வாழ்க்கை தத்துவத்தை சொல்லிட்டு போயிருக்கார். நாம் இருக்கும் காலம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு போறாம ஈகோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதெல்லாமே இல்லாம அனைவரும் சந்தோஷமா அமைதி பூங்காவாக தமிழ்நாடு இருக்கணுன்றதுதான் தேமுதிகவினுடைய எண்ணம், கோரிக்கை எல்லாம். எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு தான் நான்.